வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் 28 இன்றைக்கு தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே வேதாந்தம் சித்தாந்தம் பற்றி பேசுகிறார். கவியரசு கண்ணதாசன் ஒரு பழைய பாடல் ஒன்று, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்று அந்த பாடல் வரிகள் ஆரம்பிக்கும். அதிலே சொல்லுவார், தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாது போனாலே வேதாந்தம் என்று சொல்லுவார். அப்படி தெளிவாக தெரிகிற சித்தாந்தம் என்ன, தெரியாமல் போன அந்த வேதாந்தம் என்ன, வாருங்கள் பார்ப்போம். சித்தாந்தம் என்பது என்னவென்றால், தத்துவஞானி vethathiri மாமணி அவர்கள் அழகாக விளக்குகிறார். அந்த உயிரே மனமாக வந்திருக்கிறது. அந்த மனத்தில் இருக்கிற மனத்திற்கு மூலமாக இருக்கிற அந்த உயிர் இறைநிலையின் இன்னொரு வடிவம். எனவே அந்த இறைநிலையின் வடிவமாக நானே இருக்கிறேன், என்னை போலவே எல்லோரும் இருக்கிறார்கள் என்று அறிந்து கொள்கிற அந்த நிலையினைத்தான் சித்தாந்தம் என்று மிக அழகாக குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் வேதாந்தம் என்றால் என்ன என்றால், வேதாந்தம் என்றால் என்ன என்றால், அது தோற்ற பொருட்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, அது எல்லாம் பஞ்சபூதங்களின் கூட்டு. பஞ்சபூதங்கள் என்பது அணுக்களின் திரட்சி வேறுபாடு. அந்த அணுக்கள் என்பது இறைநிலையின் இயக்க நிலை என்று தெரிந்து சொல்வது வேதாந்தம் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அப்படி வேதாந்தம் தெரியாமல் போகிற அளவுக்கு இல்லை, அற்புதமாக நான் வடிவமைத்திருக்கிறேன். மனவளக்கலையில் தவம் மூலமாக ஒருவர் அகத்து உணர்ந்து இந்த தோற்றப் பொருட்களுக்கெல்லாம் மூலமான இறைநிலையை தானே உணர்ந்து தெளிவாக தெரிந்து கொள்ளும் வகையில் மனவளக்கலையை சிறப்பாக வடிவமைத்திருக்கிறேன். எனவே எல்லோரும் தவம் செய்து தவம் செய்து யாராவது ஒருவர் தத்துவ உரைகளை கேட்டு இந்த வேதாந்த விளக்கத்தை பெற முடியுமா என்றால் முடியாது. மாறாக தானே அனுபவித்து தான் இந்த நிலையை, இறைநிலையின் தன்மைகளை, அதன் வளர்ச்சியை இயக்கம் பெற்று அணுவாகி அணுக்களின் கூட்டால் வேறுபாட்டால் வெவ்வேறு வகைப்பட்ட தோற்றப் பொருட்களாக மாறி வந்திருக்கிற, அதுவே ஜீவனாகவும் வந்திருக்கிற அந்த நிலையை அறிந்து கொள்ள இயலும் தவம் செய்து அனுபவத்தால் என்று தத்துவஞானி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை இன்றைக்கு உங்களுக்கு எடுத்துச் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.